Hi friends, welcome to Om Muruga channel. இது வரைக்கும் நடந்த அங்கன்வாடி இன்டர்வியூல எல்லா மாவட்டத்திலுமே கேட்கப்பட்ட ரிப்பீட்டட் கொஷின், அதாவது திரும்ப திரும்ப இந்த கொஷினே தான் எல்லா மாவட்டத்திலையும் கேட்டிருக்காங்க எல்லா இன்டர்வியூலும். அது என்ன கொஷின்ஸ் அப்படின்னு பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு சில கொஷின்ஸ் புதுசும் இருக்கு, அதுவும் என்ன கொஷின்ஸ் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த கொஷின்ஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க ரொம்ப நல்லாவே இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க. சப்போஸ் ஒன்னு ரெண்டு தெரியாத பட்சத்துல இதுக்கான ஆன்சரை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க, அங்கன்வாடி இன்டர்வியூல அடிக்கடி கேட்கப்பட்ட கொஷின்ஸும் இனிமேல் கேட்கப்படும் கொஷினை பத்தி மோஸ்ட் ஆஃப் the இன்டர்வியூல கேட்கக்கூடிய கொஷின் உங்களோட செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் தான். அதுக்கு நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், நீங்க அங்கன்வாடிக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி உங்களை கொஷின் கேட்பாங்க. நம்ம எல்லாருமே மோஸ்ட்லி அங்கன்வாடிக்கு போயிருப்போம். சிட்டில இருக்கிறவங்க போகிறதுக்கு கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் நீங்க நான் அங்கன்வாடிக்கு போயிருக்கேன் அப்படின்ற மாதிரி அதுக்கான ஆன்சர் பண்ணுங்க. இங்க ரிப்பீட்டடா கேட்கப்பட்ட கொஷின்ஸை ஸ்லைடா ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன், வாங்க பார்க்கலாம். அங்கன்வாடி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி அங்கன்வாடி தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட், அங்கன்வாடியில் ஒரு குழந்தைக்கு கொடுக்கப்படும் முட்டையின் அளவு, அதாவது ஒரு குழந்தைக்கு ஒரு வாரத்துக்கு மூணு முட்டை கொடுக்கறாங்க. முட்டையின் தன்மையை எப்படி கண்டுபிடிப்பது? அதாவது தன்மைனா நீங்க முட்டைய நல்ல முட்டையா இல்ல இந்த முட்டை கெட்டு போனதா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் அடிக்கடி கேக்குறாங்க. இந்த கொஸ்டினை ஏன் அடிக்கடி எல்லா இன்டர்வியூலும் எல்லா மாவட்டத்திலும் கேக்குறாங்க அப்படின்னா, முட்டை அப்படிங்கிறது குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய உணவு சம்பந்தப்பட்டது. நம்ம கெட்டு போன முட்டைய தெரியாத கொடுக்கும் பட்சத்துல அது குழந்தையோட உடல் நலத்தை பாதிக்கக்கூடியது. அதனாலதான் இதை அடிக்கடி கேக்குறாங்க எல்லா. நீங்க முட்டைய வேக வச்சு உரிக்கும் போது அதோடைய வெள்ளைக்கரு தனியா மஞ்சக்கரு தனியா வந்துச்சு அப்படின்னா அது நல்ல முட்டை. ரெண்டாவதா முட்டைய தண்ணியில போட்டு அதை செக் பண்ணும்போது நல்ல முட்டையானது கீழேயே இருக்கும், வீணா போன முட்டை மேல மிதக்கும். அடுத்ததா முட்டையை வேக வச்சு உரிக்கும் போது ஒரு விதமான ஸ்மெல்லு வரும் பொழுது அது வீணா போன முட்டை அப்படிங்கிறத நம்ம எளிமையா கண்டுபிடிக்க முடியும். அடுத்ததா எந்த உணவுல விட்டமின் ஏ இருக்கு? மீன், முட்டையோட மஞ்சள் கரு, கீரை, இதுல எல்லாத்துலயும் விட்டமின் ஏ அதிகமா இருக்கு. நெக்ஸ்ட், இரும்பு சத்து இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னா கீரை, பருப்பு, ராகி, கோதுமை, இதுல எல்லாத்துலயுமே இரும்பு சத்து அதிகமா இருக்கு. நம்ம வீடியோல எல்லா கொஷினுமே நம்ம கவர் பண்ணிருப்போம். இதுவும் ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய ஒரு கொஷின், ஆயிரம் என்றால் என்ன? அதாவது ஒரு குழந்தை கருவுற்ற நாள்லேருந்து அந்த குழந்தைக்கு ரெண்டு வயதாகும் காலத்தை தான் ஆயிரம் நாட்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
இப்ப நீங்க பாக்குற கொஷின்ஸ்க்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஆன்சர் மேபி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது எல்லாமே ரிப்பீட்டடா கேட்கிற கொஷின்ஸ். நீங்க இன்டர்வியூ ஹால்ல போய் உட்காந்துட்டு ஜஸ்ட் ஒன்ஸ் ரிப்பீட் பண்ணாலே போதும், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ஐசிடிஎஸ் என்றால் என்ன? ஐசிடிஎஸ் அப்படிங்கிறது இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ், அதாவது குழந்தைகளுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நலத்திட்டமாகும். தமிழ்ல எப்படி ஐசிடிஎஸ் சொல்லுவாங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு கழகம். தமிழ்நாட்டுல ஆளுநர் பெயர் என்ன? தமிழ்நாட்டு ஆளுநரின் பெயர் R N Ravi. Next question, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அங்கன்வாடிக்கு போயிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. நீங்க போயிருக்கேன் அப்படின்னு அவங்கள்ட்ட ஆன்சர் பண்ணுங்க. அங்கன்வாடி செயல்படும் நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை. ஒரு சில ஊர்ல மத்தியானம் ரெண்டு மணிக்கு இல்ல மூணு மணிக்கெல்லாம் அங்கன்வாடியை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனா கவர்மெண்ட் டைம் அப்படிங்கிறப்ப பாக்குறப்ப ஒன்பது மணில இருந்து நான்கு மணி வரைக்கும். குழந்தையோட ஹெச்பி லெவல் என்ன? ஹெச்பி அப்படிங்கிறது ஹீமோகுளோபின் லெவல். அதாவது குழந்தைய பொறுத்த வரைக்கும் லெவன் இருக்கலாம், லெவன் ஜிடிஎல் லெவன் அப்படிங்கிறது ஒரு குழந்தையோட நார்மல் ஹெச்பி லெவல். நெக்ஸ்ட் குழந்தைகளுக்கு போடப்படும் தடுப்பூசிகள். மேக்சிமம் குழந்தைக்கு மூணு வயசு வரைக்கும் தடுப்பூசி போட்டுட்டு இருப்போம். அது என்னென்ன ஊசி அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இதுல நிறைய தடுப்பூசிகள் இருக்கு, எல்லாத்தையும் மக பண்ணி வச்சுக்க முடியாது. ஸோ இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நீங்க பார்த்து வச்சுக்கோங்க, அதை சொன்னாலே போதும். லைக் டிபி தடுப்பூசி அப்படிங்கிறது பொதுவா போடக்கூடியது. ரெண்டாவது வயிற்றுப்போக்கு இருக்கும்போது குழந்தைக்கு போடக்கூடிய தடுப்பூசி roto virus. Next P C V pneumonia தடுப்பூசி, போலியோக்காக போடக்கூடிய தடுப்பூசி ஐபிவி. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதை உங்களால ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படிங்கிறத மட்டும் ஒரு ரெண்டு மூணு நல்லா ஞாபகத்துல வச்சு. நெக்ஸ்ட் அயன் சத்து உள்ள உணவுப் பொருட்கள். எந்தெந்த உணவுலாம் அயன் சத்து அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்தா மாமிசத்தை பொறுத்த வரைக்கும் சிக்கன் மட்டன்ல அதிகமா இருக்கு, கீரை வகைகள்ல இருக்கு, உல உருளைக்கிழங்குல இருக்கு, உலர்ந்த திராட்சையில, கம்பு, சோளம், இது எல்லாத்துலயுமே அயன் சத்து அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. நெக்ஸ்ட் பிறந்த குழந்தைக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாது. ஏன் இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் உங்களை கேக்குறாங்க அப்படின்னா அங்கன்வாடியை பொறுத்த வரைக்கும் பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணி பெண்களும் வருவாங்க. அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதும் உங்களுடைய ஜாப் தான். ஸோ இதுக்காக தான் இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் உங்களை கேக்குறாங்க. பிறந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் சீம்பால், அதாவது தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். எதெல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னா சில பேர் குழந்தை பிறந்த உடனே இனிப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு சர்க்கரை தண்ணி, தேன் இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுக்கவே கூடாது.
அங்கன்வாடி அப்படிங்கிறது சமுதாய நலத்துறையை சார்ந்தது, அதாவது குழந்தைகள் மற்றும் பெண்கள் நலத்துறையை சார்ந்தது. நெக்ஸ்ட் இசிசிஇ என்றால் என்ன? Childhood care education. Child care helpline என்ன அப்படின்னா ஒன் ஜீரோ நைன் எயிட். அதே கேர்ள்ஸோட ஹெல்ப்லைன் என்ன அப்படின்னு கேட்டா ஒன் ஜீரோ நைன் ஒன். அங்கன்வாடிக்கு வரக்கூடிய குழந்தையின் வயது என்ன அப்படின்னா ரெண்டு வயதுல இருந்து ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் வராங்க. ரத்த சோகை ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் ஹீமோகுளோபின் லெவல் கம்மியா இருக்கும் போது ரத்த சோகை வரும். இரும்பு சத்து குறைபாடு ஏற்படும் போது ரத்த சோகை வரும். இந்த ரத்த சோகை குறைபாட்டுனால எந்த மாதிரியான நோயெல்லாம் வரும் அப்படின்னா மயக்கம், சிறுநீர் ப்ராப்ளம் அண்ட் தசை மற்றும் எலும்புல வரக்கூடிய பிரச்சனைகள், தலை சுத்தல், மயக்கம், இந்த மாதிரி எல்லா நோய்க்கும் அறிகுறி தான் ரத்த சோகை. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தையோட சராசரி எடை எவ்வளவு அப்படின்னு கேட்டா ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோல இருந்து மூணு புள்ளி அஞ்சு கிலோ வரைக்கும் அந்த குழந்தை சராசரி எடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டரை கிலோவுக்கு கீழே பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் எல்பிடபிள்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது லோ பர்த் வெயிட். நெக்ஸ்ட், பெண்ணின் கர்ப்ப காலம் எத்தனை வாரங்கள்? ஒரு பெண்ணோட சராசரி கர்ப்ப கால வாரங்கள் அப்படின்னு பாக்குறப்போ முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வாரங்களுக்குள்ள இருக்கிறதா சராசரி கர்ப்ப கால வாரம் சொல்றாங்க. நெக்ஸ்ட், திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு சிஸ்டர் அவங்களுடைய இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸை பத்தி ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். எஸ்டர்டே எங்களுக்கு இன்டர்வியூல சிஎம் நேம் அண்டு அவங்க கொண்டு வந்த ஸ்கீம்ஸ் கேட்டாங்க. பட் நம்ம ஆன்சர் பண்றத அவங்க கண்டுக்கவே மாட்றாங்க. இது உங்களோட கம்ப்ளைண்ட் மட்டும் இல்லை சிஸ்டர், நிறைய பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்து இதை தான் சொல்றாங்க. ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போறோம், ஆனா அவங்க கடமைக்குன்னு தான் எங்க கிட்ட கொஷின்ஸ் கேக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்றாங்க. அதே சமயம் ஒரு சிலர்கிட்ட நிறைய கொஷின்ஸும் கேக்குறாங்க. என்ன கொஷின் கேட்டாலும் அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. தெரியலனா கூட உங்களுக்கு அதுக்கு ரிலேட்டடா ஏதாவது ஆன்சர் தெரியும் பட்சத்துல அந்த ஆன்சரை சொல்லுங்க. அவங்க உங்ககிட்ட இருந்து நீங்க எவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கறத தான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நீங்க தெரியலன்னு சொல்லக்கூடிய ஆன்சரை விட நீங்க சொல்லக்கூடிய ஏதோ ஒரு ஆன்சரை அவங்களுக்கு புரிய வைக்கும், நீங்க இன்டர்வியூக்காக ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத. எக்ஸாம்பிளுக்கு இந்த சத்துக்கள் பத்தி கேட்கும் போதும் போடக்கூடிய தடுப்பூசிகள் பத்தி கேட்கும் போதும் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு அதுக்கு ரிலேட்டடா ஆன்சரை சொல்லுங்க போதும். நெக்ஸ்ட், நிறைய பேரு கமெண்ட்ல ரெண்டு கேர்ள் பேபி இருக்கிறவங்க எந்த மாதிரியான ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்குறீங்க. அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் இருந்தாலே போதுமானது. நெக்ஸ்ட், நிறைய இன்டர்வியூல கேட்கக்கூடிய கொஸ்டின்ல இதுவும் ஒண்ணு, அங்கன்வாடினா என்ன? அங்கன்வாடிங்கிறது குழந்தைகளுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் உருவாக்கப்பட்ட ஒரு நலத்திட்டம். நெக்ஸ்ட், அங்கன்வாடி பத்தி பொதுவா உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க. நீங்க அங்கன்வாடி அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வியை புகற்ற இடமாகவும், குழந்தைகள் மற்றும் தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்துள்ள உணவுப் பொருட்களை கொடுக்கும் இடமாகவும் திகழ்து. கர்ப்பிணி பெண்கள் அவங்களுடைய கர்ப்ப காலத்துல எப்பெல்லாம் தடுப்பூசிகள் போட்டுக்கணும், எந்த மாதிரியான உணவெல்லாம் உட்கொள்ளணும், கர்ப்பிணி பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஆலோசனை வழங்கும் மையமாகவும் அங்கன்வாடி செயல்படுது. இது அங்கன்வாடியில கொடுக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் கொடுக்கக்கூடிய சத்து மாவு. இதுல எந்த மாதிரியான சத்துலாம் ஆட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இன்னும் நிறைய பயனுள்ள தகவலுடன் மீண்டும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.